வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கேமரா வந்து வேறு சைடு வச்சுருக்கிறேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கொஞ்சம் கேமரா பொசிஷனை மாற்றி காமிங்க அப்படின்னு. அது அந்த ஸ்டாண்டை வந்து ஓகேவா என்னன்னு தெரியல. இன்றைக்கி தான் ட்ரையலுக்காக வச்சுருக்கிறேன், பார்க்கலாம் எப்படின்னு. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியில் தான் நான் வந்து லோடு ஏற்றுனது. இப்போ இது வந்து ரோபாட்டிக் கம்பெனி, ஃபுல்லாக வந்து ரோபோட்டிக் மிஷின் தான் இங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த ப்ராடக்டை வந்து நம்ம கொண்டு போய் இப்போ டெலிவரி பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ அதுக்கு உண்டான லொக்கேஷன் வந்து என்னுடைய கோஆர்டினேட்டர் அனுப்பி வச்சுட்டாரு. இன்னும் கிளம்ப சொல்லி ரிசல்ட் வரல. ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம கிளம்ப வேண்டியதுதான், சரிங்களா? அதுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கேன். அப்ராக்சிமேட்டாக எனக்கு வந்து முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் வருது, த்ரீ டுவெண்ட்டி கிலோமீட்டர் இங்கேருந்து ஜெர்மனிக்குள்ளே தான். இப்போ நான் போக போகிற இடம் வந்து ஃப்ராங்க்ஃபுர்ட்டுக்கு பக்கத்தில், ஃப்ராங்க்ஃபுர்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் இப்போ டெலிவரி கொண்டு போக போகிறேன். ஸோ இது வந்து ரோபோட்டிக் மிஷினு. லோடு ஏற்றிட்டேன். லோடு ஏற்றி சேஃப்டி பெல்ட் எல்லாம் போட்டு எல்லாம் லாக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து என்னுடைய கோஆர்டினேட்டர் கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கணும் போகிறதுக்காக. அதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கிளம்புறதுக்காகணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், சரிங்களா? மற்றபடி இதுதான் என்னுடைய ட்ரக்கு உள்ள இன்டீரியர், சரிங்களா? இந்த டிவைஸ் இது என்னுடைய நேவிகேஷன் டிவைஸ். இப்போ நான் இதில் வந்து எல்லாமே ஃபிட் பண்ணிட்டேன். நான் போக வேண்டிய லொக்கேஷனு, அப்புறம் வீக்கெண்ட் பார்க்கிங்கும் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி டெலிவரி கிடையாது, திங்கக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு டெலிவரி டைம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு இடையில எனக்கு வந்து வீக்கெண்டு பார்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. நான் அந்த வீக்கெண்ட் பார்க்கிங்கை போய் ஹால்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது வந்து two sixty five kilometre total weekend parking. Delivery place வந்து த்ரீ டுவெண்ட்டி. ஸோ அறுபது கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது வீக்கெண்ட் பார்க்கிங்லேருந்து டெலிவரிக்கு. நான் அங்கே கொண்டு இப்போ வீக்கெண்ட் பார்க்கிங்கில் நான் கொண்டு போய் வண்டியை போட்டேன்னா எனக்கு திங்கக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு டெலிவரி கொடுத்தா போதும். ஒரு ஏழு மணிக்கு கிளம்புனா போதும் அங்கே பார்க்கிங்லேருந்து, சரிங்களா? பார்க்கலாம் ரோடு எப்படி எப்படி இருக்குன்னு தெரியல. சிங்கிள் ரோடு தான் நான் வந்தது, எல்லாம் ஹில் ஸ்டேஷனு. நான் வரும்போதே இந்த இது அந்த கேமராவை ஃபிட் பண்ணணும்னு நினச்சேன் நான். பட்டு எனக்கு அங்கே சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா வந்து ரொம்ப டேஞ்சரான வழி, எங்கேயும் நிறுத்த முடியல. ரொம்ப நம்ம ஊட்டி ஹில்ஸ் மாதிரி அதை விட ரொம்ப க்ரூ பெண்டு அதிகமாக இருந்தது. அதனால் என்னால் எங்கேயும் நிறுத்தி வீடியோ பண்ண முடியல. ஸோ இப்போ போகிற நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னு இப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சதுனால எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ என்னுடைய கோஆர்டினேட்டருக்காக நான் வெயிட்டிங், சரிங்களா? ஆன்சர் வந்து கோஆர்டினேட்டர்கிட்டேருந்து பர்மிஷன் வந்துடுச்சு, நீங்கள் போகலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வீக்கெண்ட் பார்க்கிங்கை நோக்கி போயிட்டு போக போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் வீடியோவில். இதில் சில கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதுக்கு உண்டான பதிலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன்.
அந்த பதிலும் உங்களுக்கு நான் என்ன ஏதுன்னு தெரியப்படுத்துகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் எனக்கு ஒரு இதுவாக இருக்கும். சரிங்களா? வாங்க போகலாம். ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு. வண்டியில் வந்து ரோபோட்டிக் மிஷின் லோடட் பண்ணியிருக்கு. அவ்வளோ வெயிட் இல்லை, சும்மா ஒரு ஒரு டன்னு தான் அதிகபட்சம். ஸோ இப்போ கிளம்பியாச்சு
Take the next right. Take the next right.
மக்களே. பாருங்க, இது ஜெர்மனி. இது இப்போ நான் வந்தது மொத்தம் காலையில் ஹில் ஸ்டேஷன் தான். இப்போ ரிட்டர்ன் அந்த வழியில தான் போகிறேன்னு நினைக்கிறேன்.
Prepare to enter the roundabout after nine hundred fifty meters.
பாருங்க, உங்களுக்கே தெரியும். அப்புறம் ஒரு சிலர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நான் மெசேஜ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அண்ணா உங்கள் கம்பெனியில் ஏதாவது ஜாப் கிடைக்குமா, கிடைச்சா கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எங்கள் கம்பெனியில் வந்து ஜாப் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. கஷ்டம்னா அந்த டைம் எங்களுக்கு வந்து கிடைச்சது. பட் இப்போ வந்து யாரையும் ஆள் எடுக்கிறது இல்லை. அப்போ கிடைச்சதுன்னா கூட எனக்கு வந்து நான் ஆன்லைனில் நான் சர்ச் பண்ணிகிட்டே இருந்ததால் எனக்கு கிடைச்சது. அது என்னவோ ஒரு லக்குன்னு சொல்லலாம். பட் ஆனால் இப்போது கிடைக்கிறது கஷ்டங்க, கிடைக்காது மேக்சிமம். இப்போ எடுக்கிறதில்ல, ஃப்ரெஷர்ஸ் யாரும் எடுக்கிறதில்ல. அப்போ வந்து நான் வெப்சைட்டில் பார்த்துட்டு இந்த கம்பெனிக்கு நான் மெயில் அனுப்பியிருந்தேன். உடனே எனக்கு ரிப்ளை பண்ணாங்க. ரிப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம், ஒர்க் பர்மிட் தரோன்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே அவங்களும் எனக்கு ஒர்க் பர்மிட்டு எல்லாமே அனுப்பி வச்சுட்டாங்க. பாக்கி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி அங்கேருந்து கிளம்பி வந்து இப்போது ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது எனக்கு. இங்கே ஒன்லி ஸ்பீட் லிமிட் வந்து தேர்ட்டி தாங்க, தேர்ட்டிக்குள்ளே தான் போகணும். ஏன்னா இது ரெசிடென்டல் ஏரியான்றதால நாய்ஸ் அதிகமாக வரக்கூடாது, அவங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் ஸ்பீடாக போகிறீங்க அப்படின்னாக்கா fine போட்டுருவாங்க.
After one hundred meters, enter the roundabout and take the second exit. Enter the roundabout, take Take the second exit.
காலையில் வந்த அதே ரூட்டு தான். நான் ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் வந்துட்டேன். பட் எனக்கு டைமிங் கொடுத்துருந்தாங்க, லோடிங் டைமிங்கு. இப்போ லொக்கேஷனில் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது அந்த இடத்துலையே.
Drive for two point two kilometers.
அப்புறம் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் லைசன்ஸ் எப்படி எடுத்தீங்க, இங்கே இங்கே போலண்டில் இது போலண்டில் வந்துட்டு எப்படி லைசன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்கிட்ட கல்ஃப் லைசன்ஸ் இருந்ததால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன் நான். எனக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோவா கஷ்டம் இல்லை. எக்ஸாமு எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. டெஸ்ட் டெஸ்ட்டு எதுவும் நான் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்னுடைய கல்ஃப் லைசன்ஸ் வந்து இங்கே இங்கே மஸ்கட் லைசன்ஸ் வந்து இங்கே நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இந்த லைசன்ஸை வாங்கினேன். பட் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஒரு நாலு மாதம் வரைக்கும் நான் வேலை இல்லாமல் ரூமில் தான் இருந்தேன். அங்கேருந்து மஸ்கட்லேருந்து நான் இங்கே வரும்போது என்னுடைய லைசன்ஸை இன்டர்நேஷ்னல் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணி அதை கொண்டு வந்து அந்த இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை தான் ஆறு மாதம் வேலை ஆறு மாதம் வரைக்கும் நம்ம இங்கே வண்டி ஓட்டிக்கலாம். அதாவது மஸ்கட் லைசன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த லைசன்ஸை வந்து லோக்கல் லைசன்ஸ், மஸ்கட் லோக்கல் லைசன்ஸை இன்டர்நேஷ்னல் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தோம்னா நம்ம ஆறு மாதம் வரைக்கும் அந்த லைசன்ஸை வச்சு வண்டி ஓட்டிக்கலாம். அந்த ஆறு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம இங்கே வந்து இந்த நாட்டு லைசன்ஸ், நம்ம எந்த நாட்டுக்கு வந்திருக்கிறோமோ அந்த நாட்டு லைசன்ஸை நம்ம கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். ஸோ எனக்கு ஆறு மாதம் வரைக்கும் நான் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை வச்சு வண்டி ஓட்டினேன். இங்கே அப்புறம் ஆறு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் வண்டி விட்டு இறங்கிட்டேன். இறங்கி இப்போ இந்த கண்ட்ரியுடைய லைசன்ஸை எடுத்தேன். பாருங்கள், இந்த பீப் சவுண்டு வந்து இங்கே கேமரா இருக்குது, camera இருக்குன்னு எனக்கு Alert பண்ணுது.
Prepare to keep left on the main road after eight hundred meters.
ஃபிஃப்டி ஸ்பீட் லிமிட்டு கேமரா இருக்குது. இப்போ நம்ம அந்த ஃபிஃப்டி ஸ்பீட் லிமிட்லேயே தான் நம்ம போகணும். இதோ இருக்கு பாருங்கள் கேமரா, அவ்வளோதான். கேமரா போயிடுச்சு, அந்த பீப் சவுண்டும் ஆஃப் ஆகிடுச்சு. கேமரா இருக்குதுன்னாக்கா அந்த பீப் சவுண்டு வரும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஊருங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஊர் பக்கம் சொல்லுவோம் இல்லையா, சின்ன சின்ன கிராமம் வருது அப்படின்னு. ஒரு டவுன் ஒரு சிட்டிக்குள்ளே போகிறோம்னா அது மாதிரி இது வந்து சின்ன சின்ன ஊருங்க. இதுக்குள்ளே தான் நம்ம இப்போ வந்து அந்த கம்பெனி இதுக்குள்ளே தான் இருக்குது.
Keep left on the main road after one hundred meters.
அது அவ்வளோ பெரிய கம்பெனியை ஃபுல்லாக ரொபோட்டிக் மிஷின் தான் அவங்க வந்து ப்ராடக்ட் பண்ணுறது.
Keep left on the main road.
பெரிய கம்பெனி. சேம் வே தான். காலையில் எந்த வழியில் வந்தோமோ அதே வழியில் தான் இப்போ ரிட்டர்ன் போகணும்.
Prepare to go over The roundabout after nine hundred meters.
எனக்கு இன்னும் two hours forty eight minute தான் இருக்குது டிரைவிங் டைம் இன்னைக்கு டேட்டுக்கு. இது முடிஞ்சதுன்னா நான் பார்க் பண்ணி ஆகணும். என்னுடைய டிரைவிங் டைம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரெஸ்ட்டு வந்து நைன் ஹவர்ஸ் ரெஸ்ட்டு நைட்டு. இந்த நைன் ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப இந்த வீக்கெண்டு பார்க்கிங்கு இந்த டைம்குள்ளே போக முடிஞ்சுன்னா பார்க்கிங் போயிடலாம். சப்போஸ் போக முடியல அப்படின்னா நைட் நான் நைன் ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில், நாளைக்கு காலையில் திரும்ப ட்ரைவ் பண்ணணும் அந்த பார்க்கிங் போகிறதுக்கு. எப்படியும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடும். இப்போ ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம இப்போ ட்ரைவ் பண்ணலான்னு வச்சுங்க. ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து பேலன்ஸ் இருக்குது. ரெண்டு மணி நேரம் நமக்கு ட்ரைவ் பண்ணலாம். அதுக்குள்ளே அந்த வீக்கெண்டு பார்க்கிங்கை டச் பண்ண முடிஞ்சுச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ஒம்பது மணி நேரம் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் தான் திரும்ப நம்ம போகணும். இந்த கம்பெனிலே டாய்லெட் பாத்ரூம் எல்லாமே இருந்தது.
After one hundred meters, go over the roundabout, taking the second exit.
so நான் Fresh up ஆகிட்டேன். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போது லோடும் ஏற்றிட்டு கிளம்பியாச்சு.
Take the second exit.
இங்கே பாருங்கள், local bus.
Prepare to turn left after eight hundred meters.
இப்போ பாருங்கள், இந்த வழியை டோட்டலாகவே ஃபுல்லாகவே ஹில் ஸ்டேஷன் தான். ரொம்ப பெண்டு. ஒரு காலையில் இதே ரோட்டில் தான் நான் வந்தது, அதே ரோட்டில் தான் இப்போ ரிட்டர்ன் போகிறேன் நான். பட் வேறு எங்கேயாவது ரோடு பிரியும்னு நினைக்கிறேன். சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்தியா லைசன்ஸை வச்சு நம்மளால் ட்ரை பண்ண முடியுமா, இங்கே வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வரலாங்க. இந்தியா லைசன்ஸ் கூட இங்கே வேல்யூபிள் தான், கண்டிப்பாக வரலாம். நான் சொன்ன மாதிரி இந்தியா லைசன்ஸை வந்து நீங்கள் International லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணி,
Take the second left. Take the second left.
புரியுதுங்களா, இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வரணும். அதை கன்வெர்ட் பண்ணி அதை எடுத்துன்னு வரணும். ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் வண்டி ஓட்டலாம் இந்தியா லைசன்ஸை வச்சு. ஆறு மாதம் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்புறம் ஆறு மாதம் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் இந்த நாட்டு லைசன்ஸை நீங்கள் எடுத்தே ஆகணும். ஸோ ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் India லைசன்ஸை வச்சு இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணி ஓட்டிக்கலாம்.
Prepare to enter the roundabout after five hundred meters and take the first exit.
அங்கே சின்ன பெண்டு வண்டி, இது ரொம்ப லென்த் இல்லையா, உங்களுக்கு அந்த மிரர் பார்த்தா தெரியும். அது ஒடியும் போது அந்த சைடில் போர்டு இருந்தது இல்லையா, அந்த போர்டில் டச் ஆகக்கூடாது. போர்டில் கீழே டச் ஆச்சுனாக்கா சைடில் இருக்கிற தார்பால் வந்து கிழிஞ்சிரும், அப்புறம் அது வேலை வச்சிரும். ரெண்டு சைடும் நம்மளுக்கு வந்து வெறும் தார்பால் மட்டும்தான் இருக்குது. அந்த ஸ்க்ரீன், அந்த பிளாஸ்டிக்கு, அதை வச்சு தான் லாக் பண்ணி நம்ம லோடு ஏற்றுறது இறக்குறதெல்லாம்.
After one hundred meters, enter the roundabout and take the first exit.
so அந்த தார்பாலை வந்து சேஃப்டியாக பார்த்துக்கணும். சைடில் நம்ம எங்கேயாவது டேர்ன் பண்ணும்போதோ.
Drive for three point two kilometers.
இது இந்த மாதிரி ஊருக்குள்ளே வர்றது கொஞ்சம் ரொம்ப ரிஸ்கிங்க. ஏன்னா இந்த வழி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சிங்கிள் வே. அதுதான் வேற சில சில இடம் காலையில் நான் வரும்போது ரெண்டு இடத்துல ரோடு பிளாக்காக இருந்தது. ரோடு பிளாக்கு நான் எப்படி எப்படியோ சுற்றி லொக்கேஷன் வந்துட்டேன். அப்படி ரோடு பிளாக்காக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய டிவைஸை வந்து அடுத்த ரூட்டை அதுவே நம்மளுக்கு காமிச்சிரும். இப்போ கூட அந்த வழி தான் போகிறோம்னு நினை நினைக்கிறேன். சப்போஸ் அந்த வழி நம்ம போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும் ரோடு பிளாக்கு. வண்டியில் அதிக லோடு இல்லை, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுவே ஹையஸ்ட் இங்கே வந்து லோடு ஏற்றுறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் டன், அதுக்கு மேலே ஏற்ற மாட்டாங்க. நீ எந்த கம்பெனி போனாலும் என்ன லோடு ஏற்றினாலும் இருபத்தி நாலு டன்னு மட்டும்தான் அலௌடு, அதுக்கு மேலே ஏற்றக்கூடாது, அலௌடு இல்லை. போலீஸ் பிடிச்சாங்கன்னா ஃபைன். அதனால கம்பெனியிலே என்ன என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட், இப்போ நம்ம கம்பெனி இருக்குன்னா நம்ம கம்பெனியே நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் டன்னுக்கு மேலே இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வெயிட் மிஷின் போட்டு தான் நாங்கள் வண்டியை கொண்டு போய் எம்டி வண்டியை நிறுத்தி ஃபஸ்ட்டு வெயிட் மிஷினில் இது வெயிட் போடுவோம். வெயிட் போட்டு முடிச்சு லோடு ஏற்றி நம்ம பெல்ட்டெல்லாம் அடித்து அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து வெயிட் மிஷினில் நிறுத்தி நம்ம வெயிட் போடணும். அப்போ தெரிஞ்சிடும் எவ்வளோ டன் ஏறி இருக்கு வண்டியில் அப்படின்னு.
Prepare to bear right after eight hundred meters.
Camera இருக்குது, அதுக்கு தான் இந்த பீப் சவுண்டு. ஐம்பது கிலோமீட்டர் தான் இங்கே ஸ்பீட் லிமிட்டு.
நிறைய பேர் கேட்குறவங்க பேரெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைங்க. அது படித்து சொல்கிறதுக்கும் எனக்கு இப்போது டைமும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ பேர் சொல்லலையே அப்படின்னு யாரும் நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா எனக்கு நான் மெசேஜ் பார்க்குறேன், பட் ஆனால் படிக்கும்போது ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் பேர் ஞாபகம் இருக்கிறது இல்லை, அதனால சொல்கிறேன்.
After one hundred meters, bear right. Bear right.
இங்கே வண்டி ஓட்டுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லைங்க. பட் ஆனால் ட்ரைலர் ஓட்டி பழக்கம் இருக்கணுங்க.
Prepare to go over the roundabout after three hundred meters, taking the first exit.
trailer ஓட்டி பழக்கம் இல்லாதவங்க தயவு செய்து வந்து ரிஸ்க் எடுத்து மாட்டிக்காதீங்க. நீங்கள் கட்டின காசும் போயிடும். ஏஜென்ட் த்ரூவாக வந்தால் தான், ஏஜென்ட் த்ரூவாக தான் இப்போல்லாம் வர முடியும்.
You are over the speed limit.
ஏன்னா டேரெக்டாக இப்போல்லாம் வந்து கம்பெனிங்க யாரையும் எடுக்கிறது இல்லை. ஸோ அதனால் வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டும் வாங்க தயவு செய்து.
After one hundred meters, go over the roundabout, taking the first exit.
நீங்கள் ஓட்ட தெரியாதவங்க வீணாக உங்கள் பணத்தை கட்டி ரிஸ்க் எடுத்து இங்கே வந்து ஏதாவது ப்ராப்ளம்னாக்கா யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது.
Take the first exit.
ஒன்றாவது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கிறீங்களோ சொல்ல முடியாது. இது பாருங்கள், நான் போலண்டு வந்தேன். நான் இப்போ இந்த வண்டியில் ஏறி மூணு மாதம், இப்போ கரெக்டாக மூணு மாதம் ஆகுது இன்னி இன்னைக்கு தேதிக்கு. இந்த மூணு மாதத்தில் France, Italy, Germany, Spain, Denmark, அப்புறம் பெர்லின், இது பெல்ஜியம், ஸ்லோவேனியா, ஸ்லோவாக்கியா, இன்னும் என்னென்ன கண்ட்ரினாக்கா நெதர்லாந்து, சுவிட்சர்லாந்து எல்லாமே நான் சுற்றிட்டேன் இந்த மூணு மாதம் மட்டும்.
Drive for one point three kilometers.
இந்த மூணு மாதம் இப்போ நான் லைசன்ஸ் கிடச்சி ஏறி மூணு மாதம் ஆகுது. இத்தனை இடமும் நான் சுற்றிட்டேன்.
Prepare to go over the roundabout after eight hundred meters.
புரியுதுங்களா? அப்படிதான் நம்மளுக்கு வண்டியை கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க, நீங்கள் போங்க அப்படின்னு வண்டி கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ யாரும் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு கண்ட்ரியில் மாட்டிக்கினீங்க அப்படின்னா காசு போனால் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு எதுவும் ஆகக்கூடாது இல்லையா? அந்த ஒரு சேஃப்டிக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஓட்ட தெரியும் அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரெய்லர் ஓட்டி பழக்கம் இருந்தாலோ இல்லை ஊரில் லாரி ஓட்டியிருந்தா கூட நீங்கள் ட்ரெய்லர் ஓட்டிடலாம். பட் எதுவுமே தெரியாமல் நம்ம அங்கே போய் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிக்கலாம், பத்து லட்சம் ஆனாலும் சரி பன்னெண்டு லட்சம் ஆனாலும் சரி நம்ம காசு கட்டிட்டு போவோம், எப்படியாவது அங்கே போய் இறங்கிட்டு நம்ம வேலை தேடி வேற வேலை கூட தேடிக்கலாம், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம்னு நினச்சி தயவு செய்து வராதிங்க.
After one hundred meters, go over the roundabout, taking the second exit. Take the second exit.
அது வந்து உங்களை தான் பாதிக்கும், ரொம்ப ரிஸ்க் அது. நீங்கள் கட்டின காசும் போயிடும். நீங்கள் வந்த உடனே முதல் வேலையாக உங்களை வண்டியை கொடுத்து அனுப்பி வச்சிருவான்.
Drive for four point six kilometers.
ட்ரைனிங் கொடுப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்ல, யாராவது ஒருத்தருங்க கூட உங்களை வந்து ஒரு இருபது நாளோ இல்லை ஒரு மாதமோ ட்ரைனிங் அனுப்புவாங்க.
பட் ட்ரைனிங் போகிற டைமில் நீங்கள் வண்டி ஓட்ட முடியாது. இப்போ என் கூட ஒரு ஆளை ட்ரைனிங் அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்க உட்காந்துட்டு தான் வரணுமே தவிர அவங்களால வண்டி ஓட்ட முடியாது. ஏன்னா அவங்க டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெடி ஆகிறது ரெடி ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த டைமிங்க்கு அந்த டைமிங்க்கு வேஸ்ட்டாக அங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் ட்ரைனிங் கூட டிரைவர் கூட அனுப்புறது. இப்போ என் கூட அனுப்புகிறாங்க அப்படின்னும் போது நான் வந்து ட்ரைனிங் கொடுப்பேன். என்ன ட்ரைனிங் கொடுப்பேன்னா, இப்படி லோடு ஏற்றணும், இப்படி தான் இந்த லொக்கேஷனை இதில் என்டர் பண்ணணும், நம்ம இப்படி தான் தெரிஞ்சுக்கணும், இப்படி தான் பார்த்துக்கணும், நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி அது மட்டும்தான் ட்ரைனிங் என்னால் கொடுக்க முடியும். உங்களை வந்து வண்டி ஓட்டுறதுக்கு வண்டி கொடுத்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியாது. ஏன்னா சப்போஸ் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம், நான் உங்களுக்கு வண்டியை கொடுத்துட்டு நான் அந்த பக்கம் உட்காந்துன்னு இருக்கேன்னு வச்சுங்க, நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போகிறீங்க. அப்படி போகும்போது வழியில் போலீஸ் பிடிச்சா உங்களுக்கும் ஃபைனு, எனக்கும் ஃபைனு. அது மட்டும் இல்லை, லைசன்ஸ் வித்தவுட் லைசன்ஸ் இல்லாமல் இங்கே வண்டி ஓட்டுறது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு, டீபோர்ட்டும் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரைனிங்க்கு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஒரு சிலது தான் சொல்லி கொடுக்க முடியும். இந்த லோடு ஏற்றுறது எப்படி, பார்க்கிங் எப்படி அலாட் பார்க்கிங் அலாட் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே எப்படி போகிறது, லொக்கேஷன் எப்படி போகிறது, இது மட்டும்தான் என்னால் சொல்லி கொடுக்க முடியும். டேக்கோ கார்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு இது மட்டும்தான் சொல்லி கொடுக்க முடியுமே தவிர வேற எதுவும் நான் உங்களுக்கு வண்டி கற்றுக் கொடுக்குறதோ, உங்களை உட்கார வச்சு சீட்டில் உட்கார வச்சு உங்களுக்கு நான் ட்ரைனிங் கொடுத்து ஓட்டுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், அதெல்லாம் இங்கே பண்ண முடியாது. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்.